உடல் எடை அதிகரிக்கணும். என்ன உணவு சாப்பிட்டாலும் என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ இல்லை எனக்கே பார்த்தீங்கன்னா அண்டர் வெயிட்லேயே தாங்க இத்தனை வருஷமாக இருக்கேன். என்ன தான் செஞ்சாலும் என்னை பார்த்தாலே எல்லாரும் நோஞ்சான் தான் கூப்பிடுறாங்க. எதனால இப்படி இருக்குது? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எங்கே போனாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் ஏன் இப்படி இருக்க, சாப்பிடவே மாட்டியா, அப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போற, இப்படிலாம் கேட்குற சிலர் என்னன்னா இந்த டீனேஜில் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப அண்டர் வெயிட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் 25, 20+ இந்த ஏஜில் இருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் வெயிட் 35 to 40 இந்த வெயிட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதிவு தான் இது. நிறைய பேரண்ட்ஸ் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் சின்ன சின்ன மாற்றங்கள் நான் சொல்லக்கூடியது மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உடல் எடை நமக்கு அதிகம். நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயும் இருந்தும் நம்ம அந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ்லாம் எடுக்கிறது ஹெல்த்தியானதான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறின்னே சொல்லலாம். கொஞ்சம் டைம் எடுத்துட்டோம்னா நம்ம இப்போ சொல்லக்கூடிய சில விஷயங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது ஹெல்த்தியாக நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு தான் தரோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு ஆரோக்கியமாக இந்த வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம், ஃபர்ஸ்ட் அடல்ட்ஸ்க்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு டீனேஜ்லாம் தாண்டி ஒரு 15 அபோவ் 18 அபோவ் இந்த ஏஜில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது எனக்கு வெயிட் ரொம்ப குறைவாக இருக்குது, என்னென்ன பண்ணலாம்? முக்கியமாக பெண்களுக்கு சில ஸ்பெஷல் டயட் நான் சொல்கிறேன், ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடல் எடை அதிகரிக்கணும். என்ன உணவு சாப்பிட்டாலும் என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ இல்லை எனக்கே பார்த்தீங்கன்னா அண்டர் வெயிட்லேயே தாங்க இத்தனை வருஷமாக இருக்கேன். என்ன தான் செஞ்சாலும் என்னை பார்த்தாலே எல்லாரும் நோஞ்சான் தான் கூப்பிடுறாங்க. எதனால் இப்படி இருக்குது? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எங்கே போனாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் ஏன் இப்படி இருக்க, சாப்பிடவே மாட்டியா, அப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போற, இப்படிலாம் கேட்குறாங்க. ஆனால் நான் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் கெயின் ஆகலைங்க, எதனால இப்படி இருக்குது? இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சிலர் என்னன்னா இந்த டீனேஜில் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப அண்டர் வெயிட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் 25, 20+ இந்த ஏஜில் இருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் வெயிட் 35 to 40 இந்த வெயிட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதிவு தான் இது. நிறைய பேரண்ட்ஸ் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம ஃபுட் ஹேபிட்ஸில் சின்ன சின்ன மாற்றங்கள் நான் சொல்லக்கூடியது மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உடல் எடை நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு என்னென்னவோ ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குது, ஹெல்த் மிக்ஸ்லாம் இருக்குது. மேஜிக் மாதிரி இதை சாப்பிட்டா உங்களுடைய குழந்தை நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆகும், பிரெயினும் நல்லா ஷார்ப்பாகும். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் உலா வந்துட்டுருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயும் இருந்தும் நம்ம அந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ்லாம் எடுக்கிறது ஹெல்த்தியானதான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறின்னே சொல்லலாம். கொஞ்சம் டைம் எடுத்துட்டோம்னா நம்ம இப்போ சொல்லக்கூடிய சில விஷயங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது ஹெல்த்தியாக நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு தான் தரோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு ஆரோக்கியமாக நம்ம இருக்க முடியும். இந்த வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம், ஃபர்ஸ்ட் அடல்ட்ஸ்க்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு டீனேஜ்லாம் தாண்டி ஒரு 15 அபோவ் 18 அபோவ் இந்த ஏஜில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது எனக்கு வெயிட் ரொம்ப குறைவாக இருக்குது, என்னென்ன பண்ணலாம்? முக்கியமாக பெண்களுக்கு சில ஸ்பெஷல் டயட் நான் சொல்கிறேன், ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதனால் சொல்கிறேன்னா, மந்த்லி பீரியட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போது பீரியட்ஸ் போய்கிட்டே இருக்கும்போது ஹீமோக்ளோபின் லெவல் உடலில் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது நார்மலாகவே பெண்களுக்கு என்ன ஆகுது, நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. கொஞ்சம் வெயிட் லாஸோடு சேர்த்து அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், ரொம்ப ஃபெட்டிக், டயர்ட்னஸ், காலையில் ஏஞ்சதுலேருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் எனக்கு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும், வெயிட் கெயினுக்கும் சேர்த்து அயன், ஸோ இரும்பு சத்து உடலில் அதிகரிக்கிறதுக்கும் ஹீமோக்ளோபின் லெவல் அதிகரிக்கிறதுக்கும் உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ இதே மாதிரி தான் ஆண்கள். சரிங்க, அப்போ நான் டெய்லி ரெகுலராக இந்த ஒரு விஷயத்த சாப்பிட்டுட்டு வந்தால் வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னா என்ன அப்படின்னா வாழை. ஸோ இந்த வாழை அப்படின்னு சொல்லும்பொழுது நேந்திரம் வாழை, மறக்காமல் இந்த நேந்திரம் வாழையை சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா வெயிட் கெயின் ஆகும். ஸோ இதனால் ஒரு சிலர் என்னென்னா பயந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணுன்ட்டு ஒரு குரூப் இருப்பீங்க இல்லையா, அவங்க என்ன நினச்சிப்பாங்க, ஐயோ அப்போ வாழைப்பழம் சாப்பிடவே கூடாது, ஏற்கனவே ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம தவறுதலாக நினச்சிட்டு அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வெயிட் கெயின் பண்ணுறீங்களோ இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி டயட் கரெக்டாக எடுக்கணும். ஸோ வாழைப்பழம் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது அடுத்த சாப்டரில் நம்ம பார்க்கலாம். இப்போது வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேந்திரம் வாழை தினம்தோறும் ஒன்று, எவ்வளவு ஒர்க் உங்களுக்கு இருந்தாலும் சரி முழுசாக ஒரு நேந்திரம் வாழையை தயவு செய்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா வெயிட் கெயின் ஆகும். இல்லைன்னா செவ்வாழை, அடுத்த ஆப்ஷன் செவ்வாழை. ஸோ இந்த ரெண்டு வாழையில் ஏதாவது ஒன்று, ஏன்னா இந்த நேந்திரம் வாழை சொல்கிறது நம்மளுடைய உடலுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இதையே நீங்கள் இன்னும் ஹெல்த்தியாக குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், நேந்திரம் வாழையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கீ அப்ளை பண்ணிடணும். கீ அப்ளை பண்ணிவிட்டு தவால லைட்டாக ஃப்ரை பண்ணணும், லைட்டாக, ரொம்ப லைட்டாக. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சுக்கோங்க. ஸோ நாட்டு சர்க்கரை கொஞ்சம் வச்சுட்டு கீ அப்ளை பண்ணிட்டு தவால லைட்டாக ஃப்ரை பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. அவ்வளோ டேஸ்டியாக ஹெல்த்தியாக காலையில் இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு கிளாஸில் மில்க், ஸோ பால் கொஞ்சம் கொடுத்துட்டுங்க. இல்லை ஏதாவது ஒரு 4-5 நட்ஸ் குழந்தைகளுக்கு கொடுத்தலாம். அடல்ட்ஸும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகணுமா ஹெல்த்தியாக, ஸோ இதில் வந்து எல்லா சத்துக்களும் நமக்கு நிறைஞ்சிருது. ஸோ பனானாவை இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு முழு நேந்திரம் வாழையை நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு 4-5 பாதாமோ இல்லை ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையோ இல்லை ஏதாவது ஒரு சுண்டல் வகையோ சாப்பிட்ருங்க. ஸோ அப்போது பேலன்ஸ்டாக நமக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நேந்திரம் வாழையை பொறுத்த வரைக்கும் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம பாடியில் அந்த ஃபைபர் கண்டென்ட் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கும் சரி, ஹார்ட் பீட் நார்மலாக இருக்கிறதுக்கும், முக்கியமாக இதில் பொட்டாசியம் சத்து ரொம்ப அதிகங்க. அது என்ன பண்ணுதுன்னா நம்ம ஹார்ட் பீட்லேருந்து ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறதுக்கும், மெட்டபாலிசம் சரியாக நடக்கிறதுக்கும், முக்கியமாக உடல் உஷ்ணம். ஸோ இன்றைக்கி எவ்வளோ சாப்பிட்டாலும் நோஞ்சா அப்படின்ற ஒரு பெயரோடு நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்கள் உடலோட உஷ்ணம் தான். அந்த உஷ்ணத்தை தணிப்பதற்கும் நமக்கு இந்த நேந்திரம் வாழை பயன்படுது. அப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக வீக்லி ஒரு 2-3 டைம்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வெயிட் கெயின் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிட்ஸ்லேருந்து அடல்ட்ஸ் எல்லாருமே இதை சாப்பிடலாம். பிபி இருக்கா, சுகர் இருக்கா, எல்லாருமே இதை சாப்பிட்டுக்கலாம். என்னென்னா முளை கட்டிய கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தசைகளை வளர்ப்பதற்கு கருப்பு உளுந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த கருப்பு உளுந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு நாள் முழுவதும் அப்படியே ஊற வச்சணும். ஸோ ஊறின பிறகு அடுத்து ஒரு நாள் இதை நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் கட்டி தொங்க விட்டிங்கன்னா சின்ன சின்னதாக முளை கட்டி வந்திருக்கும். இதை நல்லா வெயிலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். லேசாக வறுத்து இதை தனியாக வச்சுக்கணும். இது கூட வேறு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது கருப்பு உளுந்து 1/2 kg இருக்குது அப்படின்னு சொன்னால் 100 கிராம்ஸ் வேர்க்கடலையும் லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு 10 கிராம் அளவுக்கோ இல்லை 10-20 கவுண்டிங்ஸில் நீங்கள் பாதாமும் எடுத்து லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதில் சேர்த்துக்கணும். ஸோ கசகசா இதில் எடுத்து வச்சுக்கணும். ஒரு 5-6 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த அளவு பொடி அரைச்சிட்டு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த அளவு பொடி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா டெய்லி 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் இதில் கீ விட்டுக்கலாம். கொஞ்சம் பால் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் மாதிரி பாயில் பண்ணி குடிச்சிட்டே வாங்களேன். அவ்வளோ ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. ஸோ கண் கூட நீங்கள் பார்க்கலாம், குழந்தைகள் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து நெய் நல்லா சூடாக நெய் இதில் விட்டு நம்ம லட்டு மாதிரியும் குழந்தைகளுக்கு பிடிச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நேச்சுரலாக நிறைய விஷயங்கள் இருக்குது வெயிட் கெயின் ஆகிறதுக்கு. ஸோ இதுலேயுமே சித்த மருத்துவத்தில் Ashwagandha நெய் இருக்குங்க. இந்த அஸ்வகந்தா நெய்யும் நமக்கு என்னன்னா கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆகிறது கிடையாது, நம்ம உடலில் ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ தொட்டாலே விழுந்துடுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த அஸ்வகந்தா நெய் ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அஸ்வகந்தா நெய் அப்படின்னு கேட்டாவே உங்களுக்கு சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கொடுப்பாங்க. ஸோ குழந்தைகளுக்கு அப்படின்னா ஒரு 5 ml daily கொடுக்கலாம். அடல்ட்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 10 ml கொடுக்கலாம். ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றவங்க இதை தாராளமாக அஸ்வகந்தா கீயை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ உடல் எடை நேச்சுரலாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.